Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான நிரந்தரமான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க், பதிவுறு எழுத்தர். அருமையான போஸ்டிங்கு. ஸோ என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்ன மாதிரி வேலை இருக்கும் உங்களுக்குன்னா, அலுவலகத்தில் கோப்புகள் மற்றும் பதிவறை பராமரித்தல். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையாக இருக்கும். ஸோ இந்த பதவிக்கு தான் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா புகைப்படம் ஒட்டுவதற்கான பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே சைன் பண்ணிவிடுங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய பெயர் எழுதிடுங்க. பாலினம் ஆணா பெண்ணா திருநங்கையான்றது மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. தந்தை பெயர் எழுதிடுங்க. பிறந்த தேதி, நாள், மாதம், வருடம் எழுதிடுங்க. வயது 1/7/2023 அன்று உள்ளவாறு உங்களுடைய வயதை கணக்கிட்டு எழுதிடுங்க. கல்வி தகுதி, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, அதுக்கடுத்து உங்களுடைய தொலைபேசி எண், கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி, மதம், வகுப்பு பிரிவு, சொந்த மாவட்டம், எந்த வகையான முன்னுரிமைன்றது மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட சான்று நகல்களை இணைத்துள்ளேன். ஸோ இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் என்னென்ன ஆவண நகல்கள் இணைத்து அனுப்புகிறீங்களோ அதை வந்து டிக் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா முகவரியுடன் கூடிய அஞ்சல் விலை ரூபாய் 30 ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை ஒன்று, ஸ்டாம்ப்பு, ரைட்டுங்களா? ஒரு என்வலப் கவரில் 30 ரூபாய் ஸ்டாம்பை ஒட்டி அதில் உங்களுடைய அட்ரஸை எழுதி அதையும் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பணும். எதற்குன்னா உங்களுக்கான நேர்காணல் கடிதம் அனுப்புவதற்காக பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, ரைட்டுங்களா? இன்டர்வியூ கால் லெட்டர் வச்சு அனுப்புவதுக்கோசம் பார்த்தீங்கன்னா இந்த கவர் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை மறக்காமல் இணைத்து அனுப்பிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாள் இடம் எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்கள் நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்க முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றுகளின் நகல்களுடன் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நேரிலோ அல்லது ஆணையாளர் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியம் இருப்பு, அரியலூர் அஞ்சல், பகண்டை கூட்ரோடு, வானாபுரம், சங்கராபுரம் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் 605801 என்ற முகவரிக்கு பதிவு அஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும்.
விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 28/12/2023. விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க்கு பதிவுறு எழுத்தர் பணிக்கு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பணியின் தன்மைன்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் கோப்புகள் மற்றும் பதிவறை பராமரித்தல். ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 19,500 ரூபாயிலேருந்து 62,000 ரூபாய் தராங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2023 அன்று உள்ளவாறு மினிமம் 18, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 32 வயதும், பிசி எம்பிசி டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா 34 வயதும், எஸ்சிஏ எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 37 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.